ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு முட்டையை அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட முருங்கைக்கீரை முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பொரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.